இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் தாருங்கள். ஜானர்சனொலி தந்துவிட்டு செல்லுங்கள்.
வணக்கம்.
வலி வலி. இவ்வாரத்தின் பாமுக பொருட்சொல் செவ்வாய்க்கிழமைக்குரியது. வலி வலி 4047வது ஆக்கமாகும். வலி உடம்பில் வலி எந்த எல்லா உறுப்புகளிலும் ஏற்பட்டாலும் தாங்க முடியாததான். உங்களுக்கு எந்த உறுப்புகளில் பல் வலியோ, கால் வலியோ, மூட்டு வலியோ, கை வலியோ, இடுப்பு வலியோ, எல்லா வலிகளும் ஏற்பட அது ஒரு தாங்கவே முடியாது. வலிகளை பிரசவ வலி, தலைவலி, பல்வலி, வயிற்று வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி என பல வலிகள் இருக்கின்றன. வலிகள் சில நேரம் காயங்கள் ஏற்பட்டாலும் அந்த புண்ணிலிருந்தும் சில வலிகள் ஏற்படும். எலும்புகள் தாக்கப்பட்டாலும் வலிகள் ஏற்படும். தசைகளிலும் மசில்ஸ்கள் இறுகினாலும் அந்த வலிகள் ஏற்படுவதுண்டு. வலி சிறப்பு சிறு பலகைகளில் இருபக்கமும் பலகை வைத்து வலிந்து அதை ஓட்டுவார்கள். படகு சின்ன படகு வைத்திருக்கிறவர்கள் அந்த வலிந்து தான் அதை ஓட்டுவார்கள். வலிமையுள்ள பொருட்களை பெண்களால் தூக்கவே முடியாது. வன்மையான என்று ஒரு பதம் இருக்கின்றது. வலி ராமன் அம்பை வளைத்து அதனை சாதனை புரிந்தான். அம்பை வளைத்தான் என்று சொல்லி அது சாதனை, அது ஒன்று வளைக்கிறது ஒரு பதம் இருக்கின்றது. வரி பலவந்தமாக சில ஆண்கள் பெண்களை வலுக்கட்டாயப்படுத்தி வன்மைக்கு உள்ளாக்குகின்றார்கள். வலுக்கட்டாயம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. இச்சைக்கு ஆளாக்குகின்றார்கள். வலி தாயத்தில் வலிந்து காணப்படுவோர் இந்த போர்களுக்கு பிறகு வலிந்து காணப்படுதல் பலராக உள்ளனர். நன்றி, வணக்கம் வாணி. இவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச வலி.
நன்றி, வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் வணக்கம்.
வணக்கம்.
அவசரமா நேசு போட்டுக்கொள்கிறேன்.
இல்ல இல்ல, சொல்லுங்க. இல்ல, போடுங்க போடுங்க.
நன்றி. நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் வாங்க, வணக்கம். பொருட்சொல் அதனைத் தொடர்ந்து தினக்கவி, அதனைத் தொடர்ந்து வருகின்றது வஜிதாவின் ஊரோடு விளையாடு. தொடர்ந்து இன்று சேகரின் நிகழ்வு இன்றும் தவிர்க்கப்பட சிவதர்சனி அவர்கள் இணைந்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து வஜிதா அவர்கள் ஏதாவது தலைப்படுத்தி நீங்கள் செய்து கொள்ளலாம்.
இனிய காலை வணக்கம். நவலோதி தில்லத்தேவன் லண்டனில் இருந்து. 904வது வலி. வலி எமது உடலில் ஏற்படுவது வலி. அது பலருக்கு பலவிதமான வலி ஏற்படும். சில பேருக்கு புண் ஏற்பட்டு அதனால் அவர்களுக்கு அது வலியாக மாறுகிறது. சிலருக்கு கால் கை உழைவு, கழுத்து வலி இவையெல்லாம் வரும். தலைவலி என்று சொல்லி பலவிதமான வலிகள் ஏற்படும். இது வந்து நோய்களினால் ஏற்படுது. காய்ச்சல் கூடினா கூடி சில பிள்ளைகளுக்கு காக்கா வலிப்பு வலி என்ற வலி வந்துவிடும். அதற்கு வந்து நாங்கள் இரும்பு சம்பந்தமான பொருட்களை அவர்களிடத்தில் கையிலே கொடுத்தால் அந்த காக்கா வலிப்பு உடனடியாக நிற்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல வரி, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு வரி வீதங்கள் இருக்கின்றது. அந்த வரியை வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு கட்டாமல் இருக்க முடியாது. கட்டினால்தான் நாங்கள் இருக்கலாம், அல்லது அதற்கு வரி போட்டு இன்னும் அதற்கு வட்டி போட்டு கூடுதலாக கட்ட வேண்டி வரும். மாதா மாதம் நாங்கள் வரி அரசாங்கத்துக்கு செலுத்திய வண்ணம் இருக்கிறோம். சில பேர் வலவுக்காரம் செய்வார்கள். இப்போதெல்லாம் கூடுதலான இளம் பிள்ளைகளை பெரியவர்கள் வலவுக்காரம் செய்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு இணங்க வைத்து அவர்களை வலிக்கு ஏற்படுத்தி விடுவார்கள். வன்மை என்ற ஒரு பதம் வந்திருக்கிறது. வன்மை இருந்தால், எமக்கு தைரியம் இருந்தால் நாங்கள் சிலவற்றை எதிர்த்து வலி வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். ஆனால் எம்மிடம் அந்த வன்மைகள் தன்மை குறைவாக இருந்தால் நாங்கள் இலகுவில் வலியினால் வேதனைப்பட வேண்டி வரும். குரங்கையும் வந்து ஒரு வலி என்று சொல்லப்படுகிறது அகராதி சொல்லாக. நன்றி, வணக்கம்.
இது பார்க்க போனால் எல்லாமே வருகிறது, எல்லாத்துக்குமே
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன்.
வரி வருகுதா? வலிக்கு வரி என்றும் ஒரு சொல்லியிருக்காமோ?
குரங்குக்கு வலி என்று ஒரு பேர்.
ஆ,
குரங்குக்கு
குரங்குக்கும் வலி என்று சொல்லி இருக்கிறது.
குரங்குக்கு இருக்காம் வலி என்று சொல்லியிருந்தார். என்ன வரி என்று சொல்லியிருந்தார்?
வலி இல்லை, வலி.
வலி வலி
வரி வரி என்று சொல்லியிருந்தார் என்று சொல்கிறேன்.
ஒரு வரி என்று ஒரு சொல்லியிருந்தார். ஆனா வரி என்று காக்கா வலிப்பு வர்றது
மற்றது இந்த காக்காவலி வாரது, காக்காவலி வேற, காய்ச்சலால் வருகிற வலி வேற. காக்காவலி எல்லாருக்கும் அது ஒரு பரம்பரை நரம்பு இதால் வாரது. இது காய்ச்சல் வர சிறு குழந்தைகளுக்கு காய்ச்சல் அதிகரிச்சாதான் வந்த அதிகரித்தால் தான் வலி வலி வேறு வலி வாரது.
அது ஒரு வலிப்பு குணம், வலிப்பு குணம் வரும். என்ன வலிப்பு குணம்.
அதுக்கு காய்ச்சலை உடனே காய்ச்சல் அப்படி கூட இருந்தால் உடனடியாக மேலே பச்சை தண்ணியால் கழுவி விட்டால் உடனே டக்குன்னு குறையும் அந்த காய்ச்சல் சூடு. அதால் வலி வராது.
கூடியிருந்தாலா
காக்கா வலி வேற, குழந்தை பிள்ளைகளுக்கு காய்ச்சலால் வர வலி வேற.
வரி வேறு. நன்றி. நேவிஸ் பிலிப்ஸ் வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று வலி வலி. என்னுடைய வலி இன்று 1090 ஆகிறது. 1090.
1090. ஆமா. வலி இது ஒரு நோயை குறிக்கின்றது, வன்மையையும் குறிக்கின்றது. வலி உடலில் காயம், அதாவது அடிபட்ட இடங்களில் ஏற்படுகின்ற வருத்தம், இதுவும் வலி என்று சொல்லப்படுகிறது. வலிக்குது என்று சொல்லுவோம், நோ வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னா சொல்லுவோம். சில சுடு சொற்கள் வன்மையான பேச்சுக்களால் மனதில் ஏற்படுகின்ற உணர்வு வலி. இப்போது வஜிதா அவர்கள் பேசியிருந்தார்கள், அந்த மனதில் ஏற்பட்ட வலி, அவர்கள் சொன்ன சுடு சொற்களால் ஏற்பட்ட வலி என்று சொல்லி அப்படியே சிலருக்கு பலருக்கு ஏற்படுகின்றது அந்த வலி, மனவலி. மகப்பேறின் போது ஏற்படுகின்ற வலி கடுமையாக இருந்தாலும் குழந்தையை கண்டவுடன் பறந்தே போய்விடுகிறது. அது பிரசவ வலி என்று சொல்வார்கள். மற்றது வலிமைக்கும் வலி என்பார்கள். வலிமைக்கு கூட ஒரு வலி வரும் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு சொல்லாடல் இருக்கிறது வலி. மீன் பிடிப்பவர்கள் கடலில் வலையை வீசிவிட்டு வயிறை இழுப்பதும் வலித்தல் என்று சொல்கிறார்கள். அந்த காலங்களில் கரவலை என்று சொல்லி ஒரு மீன்பிடி தொழில் முறை இருந்தது வாணி.
ம்.
கடலில கொண்டு போய் வலையை முதல் விட்டு விடுவார்கள். பிறகு இந்த கம்மாங்கயிர்களால கோத்துதான் அந்த வலைகள் இருக்கும். பல பேர் சேர்ந்து அந்த கயிறை இழுப்பார்கள். பாடல்கள் பாடித்துக் கொண்டு அந்த வயிறை அது வலித்து வலிக்கிறது சொல்வார்கள்.
வலிக்கிறதோ?
கயிறு வலித்து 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 அதை இழுவை என்பது வரும்.
இல்லை, வலிக்கிறது இப்படி அந்த இதுன்றதையும் வலிக்கிறேன்னு நான் சொல்கிறது.
அதுவும் படகை ஓட்டும் போது
இப்படி வலிக்கிறதா
போட்டில் படம் ஓட்டுறது.
துடுப்பை வலித்து வலித்து, படகை ஓட்டும் போது துடுப்பை வலித்து வலித்து படகை ஓடுவார்கள்.
ஆ.
நாங்க வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னாலும் சிலர் வலிய வலிய வந்து எங்களுக்கு சில தொல்லைகளை தருவார்கள்.
வலியை தருவார்கள்.
வலிய வலிய வந்து அது அன்பு தொல்லையாக,
வலியை வலிய வலிய வந்து வலியை தருவார்கள்.
வலிய வலிய வந்து அது அன்பு தொல்லையாகவும் இருக்கும், கடினமான கஷ்டமான தொல்லையாகவும் இருக்கும். வலிய வலிய வந்து வலிந்த தொல்லைகளை எங்களுக்கு தருவார்கள் என்று சொல்லிக்கொண்டு இவ்வளவுதான் வாணி. நான் இப்பதான் எழுதின வாணி. எனக்கு காலையில் ஒண்ணு நான் தினக்கவி கூட எழுத இல்லை. நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.
காலையில இருந்து ஓடுபட்டு தெரிஞ்சிட்டு இப்பதான் வாணி நான் வந்தேன். என்னோட டாக்டர் வந்து தூரத்துல இருக்காரு, 10 கிலோமீட்டர் தூரத்துல இருக்காரு. அப்ப போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட போகிறது. அதாவது பக்கத்துல ஒரு டாக்டரை தேடணும். எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல, எங்களோட வீட்டு அந்த ஊசா மேலையும் பக்கத்துல இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களும் எனக்கு அவங்ககிட்ட கேட்டபோது எனக்கு ஒரு டாக்டரோட பேர் இருந்தாங்க. நேற்றும் போயிட்டு நிறைய மக்கள் இருந்தாலும் ஓடி வந்துட்டு என்னுடைய காலமா 7:30 இறங்கி போயிட்டேன். அப்ப போனா நான் ஒரு நாலாவது ஆளாக எனக்கு இடம் கிடைச்சது. அப்ப நான் அவர்கிட்ட போய் சொன்னேன், இப்படி இந்த பிரச்சனைகளை சொன்னேன். அப்ப இல்லை நான் உங்களுக்கு ஒரு மணி மருந்து எழுதி தரேன், என்ன ஓகே பண்ண இயலாது, நிறைய பேர் இருக்காங்க. அப்ப நான் சொன்னேன் என்னோட பிரச்சனையை சொன்னேன், 10 கிலோமீட்டருக்கு மேல இருக்கிறாங்க, எனக்கு போக முடியாது, ஆகவே நீங்க எனக்கு கொஞ்சம் தயவு பண்ணுங்கன்னு சொல்லி அவ என்ன எடுத்துட்டா. வாணி எடுத்து என்ன ஓகே பண்றேன்னு சொல்லிட்டா. அப்ப எனக்கு அது மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. அதுதான் எனக்கு கொஞ்சம் நேரம் போயிட்டது வாணினா. ஆகவே மன்னிப்போட நன்றி வணக்கம்.
சரியா, நன்றி, வணக்கம். வாங்கோ செல்விக்கா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வலிந்து இழுத்து வர வேண்டி கிடக்கு.
என்னத்த?
ஆ? இனி இந்த வலி வலி என்ன இருக்குதா? வலிய வெளிய வந்தாலும் வலிய வலி முடிஞ்சது போல நடக்குது.
கீர்த்தடி.
ஆ.
வலி வெளிய வெளிய வந்தாலும் இனி வலி இல்லை, எல்லா வலியும் வந்துடுது வாணி.
ம் ம்.
வலி, நீங்க வலிய வலிய ஏதாவது சொல்லுங்க. வலிய வலிய வந்து இங்க வலிய வரல.
அதைத்தான் சொன்னேன், வலிய வெளிய வந்தாலும் வலி இல்லை, இனி வலியெல்லாம் போய்விட்டது, எல்லா வலியும் வந்து விட்டது. இனி
சரி,
எல்லா வலியும்
வர வேண்டியது அப்போ சொன்ன மாதிரி திறப்ப வச்சு ஆயுதமா வச்சிருந்தீங்களா காக்கா வலியானங்களுக்கு வேறு.
நிரதள்ளம் காக்காவிலே வந்தால் நிரதள்ளம். சின்ன பிள்ளைகளுக்கு வாராக்களுக்கு காய்ச்சல் காய்ச்சல் வர்றாக்களுக்கு நிரதள்ளம்.
விளங்கல. காய்ச்சல் வலி வேற, நீங்கள் சொன்ன போல காக்கா வலி வேறதான்.
வேறு வர்றது. ஆமாம்,
காக்கா வலிப்புன்னு சொல்லுவாரு.
நன்றியா. வஜிதா வாங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச ஒருவரும் அப்படித்தான்.
அது அப்புறம் அந்த திறப்ப கொடுத்து அவர்களை
இப்ப அண்மையில காக்கா வலி வாரது வாணி, அவருக்கு கிணத்தடியில தண்ணி இழுக்கக்குள்ள காக்கா வலி வந்தா போல அப்படியே விழுந்து ஆள் முடி கிணத்துக்குள்ள விழுந்துட்டேன்.
அதில் விழுந்தாலும் சொல்ல மாட்டேன்.
ஓ.
ம்.
பிறகு ஆள் முடிஞ்சு.
ஆனா சிலருக்கு மூளையில நரம்பு கோளாறுகள் இருந்தாலும் இந்த வலிப்பு மாதிரி வரும். நரம்பு கோளாறுகள் இருந்தாலும் வலிப்பு மாதிரி வரும்னு சொல்லுவார்கள்.
அதான் உடனடியாக திருப்பி விட்டு இரும்ப கையில் கொடுத்து அந்த குளிர் மேலே விட்ட உடனே அந்த வலி இந்த
இப்ப அடுத்தது
அது காக்கா வலிப்புக்கு மட்டும்தானே குணமளிக்கும். இந்த வலிப்பு வந்து
காக்காவலி.
வலி வலி சுமந்த வஜிதா வந்து வலிய பற்றி சொல்லுவா போல.
காக்கா வலிப்புக்கு மட்டும்தான் அந்த இரும்பை கொடுத்தா.
ஆ, வஜிதா வாங்க. வணக்கம்.
வணக்கம் வாணி, வணக்கம் அக்கா அனைவருக்கும். இந்த
கொஞ்சம் சத்தத்தை கூட்டுங்க உள்ள.
தொண்டை கட்டி போயிட்டாக்கா.
ஆ, வரும் என்ன?
இப்ப முதல் முதல் முக்கேக்குள்ள வலியெல்லாம் போனதுதானே, இப்ப என்ன கொண்டாட்டுனது?
அந்த வலி, இந்த வலாக்காரத்தையும் வலி என்று சொல்வார்கள். சிலர்கள் பலாத்காரமாக சில தவறுகளை செய்வார்கள்.
ம்.
அடுத்தது நிறைய வலிகள் வந்து விட்டது. ஒரு தோணியை ஓட்டுறதுக்கு நாங்க வலிக்கணும். வலி அந்த அந்த வலிச்சு போனா தான் அதை நீரை கிழிச்சிக்கிட்டு அந்த தோணி போய் போகும். அடுத்தது நான் வலித்து கயிறிழுக்கும் போட்டியில் எனது பகுதியைச் சேர்ந்த முதலாவது இடத்தை பெற்றுக்கொண்டேன். இழுக்கிறதையும் இந்த இதுன்னு சொல்ல வலி என்று காலின் தசையின் நசிவுகளால் வலித்தது.
வலியான்னு சொல்கிறேன். ஓகே,
அந்த தசை இந்த இறுக்கத்தையும் வலி என்று இருக்கின்றது. அடுத்தது அந்த அந்த தலை வலிக்குது என்று சொல்லுவாங்க, அந்த நோவு, அதையும் அப்படி வலி என்று சொல்வார்கள். மற்ற எல்லா வலிகளும் வந்து விட்டது.
சரியா, நன்றி. நீங்கள் ஒரு தலைப்பு எடுத்து பேசுகிறேன்னா பேசுங்க. சேகர் இல்லை, சேகருக்கு மாதத்தில் ஒரு தரம் செய்யலாமான்னு கேட்டுக்கொள்வோம்.
ஆம், வருகின்றது. அடுத்து இதுவும் ஒன்று இருக்குது வாணி, செடி கொடிக்கும் வலி என்று சொல்வதா?
செடி கொடிக்கு வலியோ?
ஆமாம், அது வலிந்து ஏறுவதால் வலி என்று சொல்வதாம். இந்த செடி கொடி இருக்குதானே, அது
ம்.
அப்படி
வலிந்து ஏறுமா அந்த ஒரு கன்று
உயர உயர
ஆ, கொடியாள. ஓகே ஓகே.
படர்றதுக்கு.
படர்றதுக்காக வலி.
ஓ, அது வலிந்து இப்படி போறதானே, தொடர்ந்து போற. இப்ப வலிகளும் அப்படித்தானே, ஒரு இடத்துல இருந்தா மற்ற இடமெல்லாம் நோகும் உடம்பெல்லாம்.
ம் ம் வலி.
அப்ப அதுக்காக வலி என்ற ஒரு சொல் செடி கொடிக்கும் வலி என்று இருக்கிறது.
சரியா,
அது அகராதி சொல்லாக இருக்கிறது.
நன்றி நன்றி.
அடுத்தது வரிக்கு எப்படி வரி என்று வரும்? வரி வரி
வருமாமன்னு சொல்கிறார். இல்லை, என்ன பிரச்சனைண்டா, முடிஞ்ச அளவு நாங்கள் நேரடி சொற்களே சொல்ல பார்ப்போம். இப்போ உங்களோட டிக்ஷனரியில் இப்படி இருக்கும், மற்றவரில் கரியன்ட்டு இருக்கும், இன்னொன்றில் அடியன்ட்டு இருக்கும்.
அதான் அதான்
அதுதான்
அப்போ எல்லா சொற்களும் எல்லாத்துக்கும் பார மாதிரி கிடக்குது. அப்படி இல்லாமல் நேரடி நாங்கள் இப்போ வலியன்றது இப்போ நிறைய இருக்குது தானே,
வலி
அதான் வலிக்கிறது.
வலிக்கிறது,
வலிந்து வலிந்து செய்யறது.
வலிந்து கட்டிதான்றது, இப்போ மற்ற முதுகு வலி, அப்படி எண்ணக்கில் எடுத்தோம்னா சரி.
நாங்க சும்மா போகக்குள்ள வலிந்து வலிந்து தூக்கி சண்டைக்கு வருவாங்க.
அவர் அதுக்குள்ள சும்மா எல்லாத்தையும் தூக்கி போடுகிறார்கள் என்ன எல்லாத்துக்கும்.
ஆமா ஆமாம்.
நன்றி. ஜெயமலர்கள் வாங்க. வணக்கம்.
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம்.
எல்லா வலியும் வந்துட்டுது. அந்த அகங்காரத்துக்கும் வலின்னு சொல்றது. அகங்காரம் பிடிச்சு கொண்டு வலிஞ்சு கொண்டு தானே நிக்கிறது.
ஆம், அது
இதுதான் பிடிவாதம் பிடிச்சு கொண்டு நிக்கிற மாதிரி அகங்காரம், அதுக்கும் வலியன் இருக்குது. மற்ற எல்லாம் இவைகள் சொன்ன வலிகள் தான் கூடுதலா. உடலோடு சம்பந்தப்பட்ட எல்லா வலியும் வரும். அதே மாதிரி மன வலியும் வரும். மனம் கஷ்டப்படுறதும் வலி, மனம் வலிக்குதுன்னு சொல்றதானே, அதுவும் வரும்.
வலிக்கிறேன்னு சொல்கிறது. ஆமாம். ம்.
மற்றவர்கள் சொன்னதுதான் மற்ற எல்லா வலி வலிக்கிறது. ஒன்றை நாங்கள் வலிந்து செய்தால் அது வலி, அந்த பிடிவாதமா செய்கிறது வலிந்து செய்யறது வலி என்று வரும்.
இவ்வளவு சொல்லும் கேட்டு உங்களுக்கு வலிக்கு
அது நிதமும் வலித்து கொண்டுதான் உடல் எப்பவும் வலித்து கொண்டுதான் இருக்கும்.
மற்ற சொல்லுவார்கள் வாணி, இந்த இறைச்சி
இல்ல எங்கேயாவது ஒரு இடத்துல நோய் இருந்தோன்னு தான் இருக்கும், வலி இருந்தோன்னு தான் இருக்கும்.
இல்லை இல்லை, சிலர் வந்து அந்த முகத்திலேயே சொல்லிக்கல உண்மையிலேயே.
மற்றது சொல்லுவார்கள்.
இப்போ ஒருத்தர் ஏழ்மை, ஒருத்தருக்கு முடியாத நிலை, சரியா? சில வீட்டுகளுக்கு போனால் இப்படி சொல்லுவார்கள். என்னக்குல இப்போ அவர்கிட்ட இருந்தால் அவர் செய்வார் தானே. அதை நீ சொல்கிற, நீ கொடுத்துட்டு போ, இந்த இருக்கு இவ்வளோ பணம், நீ செய்யன்னு சொல்கிறது வர விஷயம், சரியா? வீட்டு சிலர் கதை கேட்கல, அது சரியான கவலையை தரும் உண்மையில். இதை என்ன இப்படி இருக்குது, இதை இப்படி செய்யலாமே, காசு தந்துட்டு போங்கன்னப்ப நாங்கள் செய்கிறோம். இருந்தால் ஏன் செய்யாமல் இருப்போம்? அது வேணும் மட்டும் அந்த மனதை நோவடிக்கிற மாதிரி செய்ய அவர்களும் உண்மையில வீட்டுக்குள்ள எடுக்கக்கூடாது அப்படிப்பட்டவர்களெல்லாம்.
உடல் வலியை விட மன வலி வேதனையா இருக்கும்.
அதுதான் அதை தெரிஞ்சு சொல்லுவார்கள். என்ன சொல்ல, இப்போ நாங்களும் போகிறோம், ஓகே, அவங்க அவங்க இது அவங்கடை அவங்களுக்கு விரும்புகிற செய்வேன் விரும்ப, இதுக்கு இது நான் என்ன இதுக்குள்ளே மூக்க நுழைச்சிக்க அப்பு காத்துக்கு நான் காசு கொடுக்க போகிறேன், நான் கொடுக்குறேன் நான் சொல்லலாம். ஓகே, இந்த இருக்கு இத்தனை லட்சம் இது செய்து போட்டு போங்கோ என்றது வர விஷயம். கடைசி வரைக்கும் ஒருத்தர் இதை சொல்லக்கூடாது போய் நின்று கொண்டு அவர்கிட்டயே. நீங்கள் வெளியில் போய் புறம் பேசுங்கோ, அது வேறு விஷயம். அது எங்கட காதில் எட்டு மாதிரி எங்களுக்கு அது வலிக்காது. அது அந்த வலி அந்த அந்த பழியும் பாவம் உங்களுக்கு தான் வந்து சேரும் உண்மையில்.
இல்ல இப்ப காதுக்குள்ள போட்டுக்கிற மாதிரி பஞ்ச வச்சிருந்த வேண்டாம், ஒண்ணும் கேட்காது.
இல்லை, பஞ்சை வச்சிருக்கிறெல்லாம் அவங்க பஞ்சோட வரணும், நாங்கள் குட்டுக்கிறத வாங்குறதுக்கு உண்மையில்.
யாத்திராக்க
அப்படி சில வீட்டில் சிலருக்கு அந்த குணம் உண்டு, ஊத்த குணம் உண்டு. ஊரில் எப்படி இருந்தாங்களோ அப்படியே இங்கேயும் இருக்குது பல சனங்கள்.
ஓ, அதுதான் என்ன மாறல்ல.
அதுக்குள்ளே சும்மா இருந்து கதைப்பினும் அது பயங்கர வலிகளை கொடுக்கும். அது அவங்களுக்கு தெரியும். அப்புறம் அவங்க அனுபவிக்கல தான் தெரியும், அட நான் போட்டது எனக்கே வந்திருக்கேன் என்று சொல்லி.
வீடு மட்டும் இல்லை வாணி,
கட்டாயம் திருப்பி வரும் அவை.
அது வரும்.
அது சொல்றவை கட்டாயம் திருப்பி வரும்.
அவங்க அந்த அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் சொல்லுவார்கள் சிலாக்கள். சில பேர்.
ஒருத்தர் மனதை நீங்கள் நோடிச்சு போட்டு சந்தோஷப்படுறேன்னு நினைக்காதீங்க, அது வந்து சேரும் உங்களுக்கு. கஷ்டம் அது.
அது ஏதோ ஒரு வழியில சுத்தி வரும்.
ஓ, அது வந்து சேரும் உங்களுக்கு. பிள்ளைகள் இப்போ சொல்லுவாங்க, அப்பா நான் 20 வருஷம் வந்தேன்னா இப்படி வாழ்கிறேன் ரெண்டு பேர், நீ வந்தது தெரியும் தானே, அது உனக்கு வர. ஆனால் உண்மையிலேயே இவருக்கு அவர் அனுபவிக்கணும் பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. அது சந்த சந்ததியாக வரும் என்ன.
இப்ப நாங்கள் நேர்லயே பலரை பாக்குறோம் அப்படி.
ஆ
சின்னல்ல அவ செய்த பிள்ளைகள் இப்ப அவ அனுபவிக்க தெரியுது எங்களுக்கு. இவ அந்த நேரம் இப்படி இருந்தபடியா தான் இப்ப இப்படி இருக்கணுமோன்ற மாதிரி தெரியுது.
ம் ம் இல்லை, ஐயா சொல்லுவார், அந்த மூதாதையர் சாபங்களும் மூதாதையர்கள் செய்த பிள்ளைகளும் தான் இப்போ சிலர் இதன்றன்னு சொல்லி.
சில ஆட்கள்.
அதான் உண்மை. அவர்கள் செய்கிற பாவங்கள் திரும்ப பின்னாடி வர சந்ததிகளை பாதிக்கும்.
ஆனா அதைத்தானே சில பேர் கதை கேட்கல சொல்றது, திட்டுனா கொண்டா நீங்கள் திட்டி போட்டு போடுவீங்கள், பிரச்சனை இல்லை. நாளைக்கு உங்களோட வர்ற பிள்ளைகள் பேர அந்த வருங்கால சந்ததியைத்தான் அது பாதிக்கிறது.
இல்லை, ஆனால் அதை அவர்கள் அனுபவிக்கணும் இல்லை தானே. இவர் செய்கிற பாவத்தை என்ன அதுகள் தூக்கி பிடிக்கணும், அதுகள் சுமக்கணும்.
அதுதான். ஆனா அதுதானே வர்றது.
பிழை அது. அப்படி எல்லாமே தான்ன்றது உண்மையில். அது மனதை நோகடிப்பேன்ன்றதுக்காகவே கதைப்பார்கள் பலர். அவர்களை கடவுள் தான் தண்டனை கொடுப்பார். நன்றி. வஜிதா, நீங்கள் ஒரு தலைப்படுக்கலாம், எடுத்து பேசிக்கொள்ளுங்கள் விரும்பினால்.
ஆம், எடுத்துக்கொண்டு பேசுவோம்.
சரி, நீங்கள் தானே அப்போது புது சிந்தனையில வந்து சொன்ன தலைப்பிலேயே போட்டுக்கொண்டு வாங்கோ.
நவலா சொன்ன அவர்கள் வாங்க
வணக்கம் வணக்கம் வாணி.
வாங்க.
இணைஞ்சிருக்கிற எல்லோருக்கும் காலை வணக்கம். நான் வலியை சொல்லும்போதுதான் நான் கேட்க முடிந்தது. எனக்கும் ஒரு வலி வந்தது. எப்படி என்றால், இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முதல் பாடசாலையில நான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன். ஒரு பிள்ளைக்கு அப்படியே திடீரென மைதானத்துல இந்த விளையாட்டு இது பழக்கி கொண்டிருக்கேக்க ஒருக்கா அப்படியே விழுந்து அப்படியே வலி வந்துட்டுது. அப்படியே கால் எல்லாம் முழுக்க தொடங்கிட்டுது, கால் எல்லாம். உடனே ஆம்புலன்ஸுக்கு அடிச்சு உடனே வந்து கொண்டு வந்தா அப்படியே காலை இழுக்கிறதும் இதன்றதும் இழுக்கிறதும் இதன்றதும் எழும்ப முடியல. நாங்கள் தூக்கவும் அது அந்த அந்த உணர்வு ஆடிக்கொண்டே இருந்தது. அந்த காலை பார்க்க எனக்கு அந்த வலியின் ஞாபகம் வந்தது உடனே. அப்படி இருக்கிறது என்ன சில பேருக்கு அந்த வலி திடீரென வீட்டில வர்றது வலி என்று சொல்லுவினோம்.
ம்
காக்கா வலி, அதுதான் காக்கா வலி.
அந்த அந்த வலி நான் நினைச்சு கொண்டேன். அடுத்தது இந்த ஓடத்தை நாங்கள் துடுப்பை எடுத்து வலிக்கிறதும் வலி என்று தான் சொல்லுவோம். என்ன அதுவும் கஷ்டம்தானே அந்த தண்ணிக்குள்ள போட்டை வலிச்சு கொண்டு போறது.
ம் போட்டோ எடுக்கிறேன்.
அதே வலி வலி என்று சொன்னோம். மற்றது நீங்க எல்லாரும் வலி அழகா சொல்லிட்டீங்கள் எல்லாரும். எனக்கு இந்த ஞாபகம் வந்தது வலி என்று சொல்லும்போது.
நன்றி நன்றி, வணக்கம்.
வாணி, எல்லா வலிக்கும் ஒரு ஒரு பேர் இருக்கு.
ஓ
அப்ப என் காக்கா வலிந்து வந்தது இல்ல, அது ஒரு பறவைட பேரையும் கொண்டு வந்தாங்க.
<laughs> அது அந்த வருத்தத்தை பேர்.
அதுக்குள்ள சிந்திக்க வேண்டியதா இருக்கு.
தானே
அதான் இப்ப மூட்டு வலி, தலைவலி, இடுப்பு வலி, கால் வலின்னு சொல்றோம். அதுக்கு மட்டும் என்ன காக்கா வலி?
காக்கா வலியன் வஜிதா,
காக்கை வலி என்று சொல்றது, காக்கா வலி என்று சொல்றேன்.
காக்காய்க்கு வலி, காக்காய்க்கு வலி வரைக்குள்ள கால் கைகள் எல்லாத்தையும் இழுத்து அடித்து காலையும் அடிக்கிறது, செட்டையும் அடிக்கிறது, ஒரு பக்கத்துல விழுந்து ஆக்களை காக்கா.
காக்கைக்கு வர. ஓகே, அப்படி இருக்கலாம்.
வஜிதா, நீங்கள் குறையா
ஓ,
அதே மாதிரி தான் அதுக்கு தான் காக்கா வலின்னு பேர்.
எடுக்க மாட்டீங்கன்றபடியா உங்களுக்கு சொல்றேன்.
காக்காட வலி இந்த சரியா? நாங்க
அது நுரை வாயால நுரைதள்ளும், கையா நாக்க கடி
இல்ல காக்கா வலி என்று சொல்றேன், காக்கை வலி என்று தான் சொல்றது.
காக்கை வலி தான்.
பேச்சு வழக்குல காக்கா வலி.
அதுதான்.
அப்படியா?
இதுக்காண்டி அவர்கள் என்னென்ன செய்யறா, உடனடியாக கரண்டியை கொடுக்க கடிப்பட்டு போகும்போது
ஓ, இரும்பு இரும்பு
கரண்டி இரும்பு சாமான
இரும்பு சாமான், மற்ற கையில் இரும்பு சாமான், மற்ற சரிச்சு விடணும், மற்ற நுரதள்ளும் வாயால்.
சாமான வாயில வைக்க.
அதுதான் காக்கா வலிக்கு அறிகுறி.
அதான் காக்கா வலிக்கான விஷயம்.
அப்ப
கைகால் எல்லாம்
உண்மையிலேயே காக்காக்கு வலி வந்தா என்னத்தை கொடுக்குது?
காக்கா கலைய வந்து தங்கச்ச கொடுக்குறோம்.
அத நீங்க பார்க்க மாட்டீங்க.
செத்துரும், தலையை அடிச்சுட்டு செத்துரும்.
அது உடனே
வஜிதா, காக்காக்கு வலி வந்தா நானும் அவன் கொடுக்கலாமோ?
அதுதானே வாணி எப்படி கேட்காங்க
காக்காக்கள் எல்லாம் வந்துட்டு அதுகள் எல்லாம் காக்காக்கள் எல்லாம் வந்துருங்களே, எல்லாரும் உடனே வந்துருங்க, சுத்தி வர.
வாணி. இப்ப எங்க இப்பதானே சொல்லி போட்டு வந்தேன்.
காக்காக்கு வலி வந்தால் நானாவை கொடுக்கட்டான். நன்றி, வணக்கம்.
அது
நன்றி. இன்றைய நாளுக்கான பாமுக தினக்கவிதை வருகின்றது.
காக்காண்ட எவ்வளவு அருமையான சொல்லக்கா, எவ்வளவு ஒத்துமை அதுக்குள்ள.
ஒற்றுமையும்
அதுதான்.
அதுதான். அப்ப ஒரு தகப்பன் இறந்தா
ஒற்றுமைக்குரிய பறவை தானே.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய்ப்பொழுதின் வணக்கம்.
அந்த காக்கா மாதிரி தானே எங்களை எல்லாம் கரை சேர்க்காங்க.
தினக்கவி 2151. வாழ்ந்துவிடு. தேனீக்கள் போல தினம் ஓடு, தேடி வந்து தேனைச் சேரு. கூடி வரும் நாட்கள் யாவும் குதூகலமாய் அனுபவித்து வாழு. தேனீக்கள் போல தினமோடு தேடி வந்து தேனைச் சேரு. கூடி வரும் நாட்கள் யாவும் குதூகலமாய் அனுபவித்து வாழு. எறும்பின் உழைப்பு தரும் பாடம் வறுமை நீக்கும் வல்லமை கூடும். எறும்பின் உழைப்பு தரும் பாடம் வறுமை நீக்கும் வல்லமை கூடும். பகிர்ந்து உண்ணும் பக்குவம் தேடு, பசி போக்கும் தன் மதி நீயாகு. பகிர்ந்து உண்ணும் பக்குவம் தேடு, பசி போக்கும் தன் மதி நீயாகு. தினமும் ஏட்டில் அனுபவம் சேரு, தினமும் ஏட்டில் அனுபவம் சேரு. மனத்தில் பதித்தே மதியென ஆளு. எட்டித் தொடா தூரத்தில் வானம் எழுமே உன்னில் ஆளுமை கூடும். எட்டித் தொடா தூரத்தில் வானம் எழுமே உன்னில் ஆளுமை கூடி. வாழ்ந்துவிடு ஒரு முறைதானே, உயர்வோ தாழ்வோ உனக்குத்தானே. வாழ்ந்துவிடு ஒரு முறைதானே, உயர்வோ தாழ்வோ உனக்குத்தானே. தாழ்ந்தவர் கரத்தை உயர்த்திட கூடு.
தாழ்ந்தவர் கரத்தை உயர்த்திடக்கூடு, வீழ்தலில்லை புன்னகை பூத்து, வீழ்தலில்லை என்றும் புன்னகை பூத்து. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் வாங்கோ.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
நான் நேற்று தரையில் நேற்று அணிந்தாரன். இன்றைக்கு தினமொரு பாமுக திங்கட்கிழமைக்குரியது 2008 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நாள். மே 18 ஈழத்தமிழரின் படுகொலை நினைவேந்தல் 16வது ஆண்டாகும். இறுதி யுத்தத்தில் இனப்படுகொலை கொத்தும் கொத்தாக கொல்லப்பட்ட தமிழின படுகொலையின் நாள் 18. வடகிழக்கு கொழும்பு புலம்பெயர் நாடுகளில் இந்த நினைவு நாள் நினைவுகூரப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் விசேட ஒழுங்கலுடன் மயில் தோகை விரித்து ஆடும் நிறமும் அற்புதமாக இருந்தது. உயிர் நீத்த உறவுகளை நினைவாக தியாக தீபங்கள் ஏற்றி கஞ்சியும் வழங்கினார்கள். இன்று முள்ளிவாய்க்கால் நினைவாக தென்னங்கன்றுகள் நாட்டி பதித்தனர். தொப்புள் கொடி உறவுகளுக்கு ஈழத்தமிழர் லட்சியத்தை வென்று எடுக்க போகணும் என்று வீரவணக்கம், வீரர்களுக்கு வீர வணக்கம் சொல்லி மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வணங்கினார்கள். நான் இதை பார்த்தேன். முள்ளிவாய்க்காலில் நடந்ததை தான் எழுதினேன். அந்த முள்ளிவாய்க்காலுக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற மயில் வந்து ஆடிக்கொண்டிருந்தது. வாணி தூக விரித்து ஆடிக்கொண்டிருந்தது.
ம் ம் ம்.
அதை நான் பார்த்ததால் எழுத வேண்டி வந்தது. மற்ற இன்றைய சின்னமரு பாம்பு செவ்வாய்க்கிழமைக்கிறது 2009 சாதனை. சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. போதனை பலர் கேட்டு பலர் வேதனையில் பலர். போராடி சாதனை பெற்றோர் சிலர். வயதானோர் சாதனையில் அநேகர். வலிகள் நிறைந்த போதை பாவிப்போர் இல்லையோ. வேதனை நிறைந்த பெற்றோர் அநேகர். தனிமை வேதனையை நினைப்பது தவறு. சாதனை செய்யும் அளவிற்கு பல சிந்தனைகளை கற்றுத்தரும். நன்றி, வணக்கம்மா.
நன்றி, வணக்கம். நேஸ் பேசுவாங்க.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக திரைக்கவி 442 வலிகள். திடீரென்று எழுதினேன் இந்த கவிதையை. சொற்குற்றம் பொருட்குற்றம் இருப்பின் மன்னிப்பை வேண்டிக் கொண்டு திடீரென்று எழுதினதால தவிர்த்தும் எழுத முடியாம போச்சு எழுதினேன். எளியோரை வலியோர் அடித்தால் வலியோரை தெய்வம் கேட்கும். எளியோரை வலியோர் அடித்தால் வலியோரை தெய்வம் கேட்கும். இறைவனை வலிந்து நாடுவோர் தீமைகளை வலிந்து தேடுவோர் இன்றும் பலர் உண்டு. இறைவனை வலிந்து நாடுவோர் தீமைகளை வலிந்து தேடுவோர் இன்னும் பலர் உண்டு. உறவுகள் தரும் பலிகளிலும் காதல் தரும் பலிகள், உறவுகள் தரும் பலிகளும் காதல் தரும் பலிகளும் இருப்பதை வலிகளை விட, உறவுகள் தரும் வலிகள் காதல் தரும் வலிகளை விட இருப்பதை இழந்திடின் உணர்ந்திடும் உணர்வே வலியின் உச்சமாகும். இருப்பதை இழந்திடின் உணர்ந்திடும் உணர்வே வலிகளின் உச்சமாகும். வலிகளை வலியத் தேடி வலிகளோடு வாழ்வோர் பலர். வலிகளை வலிய தேடி வலிகளோடு வாழ்வோர் பலர். வலிகளோடு வாழ்ந்தாலும் வருந்தாமல் வாழ்வதே மனதின் வலிமை. வலிகளோடு வாழ்ந்தாலும் வருந்தாமல் வாழ்வதே மனதின் வறுமை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தட்டு கொடுத்தாங்கோ. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஆ
சிவதர்சினி ராகவன் அவர்கள் என்ன என்றால் ஒரு முறை வாழ்ந்து வாழ்ந்து விடணும் என்ற தலைப்பில் கவிதை எழுதியிருந்தார். மற்ற நான் முள்ளிவாய்க்கால் இந்த நாள் நடந்ததானே அதை பற்றி எழுந்தேன். மற்ற சாதனை பற்றி, மற்றது நேவிஸ் பிலிப் அவர்கள் வலியை பற்றி தந்திருந்தார்கள். சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
நன்றி.
நன்றி.
நானும் சிவதர்சினி அவர்களுடைய கவிதையும் ஐயாக்காவின் கவிதையும் கேட்டிருந்தேன்.
வணக்கம்.
மிகவும் வாழ்த்துக்கள். என்னுடைய கவிதையும் திடீர் கவிதை தான். ஏதாவது ஒரு குற்றம் சொற்குற்றம் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். வேண்டிக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம். ஆனால் நீங்கள் உடனடியாக எழுதினாலும் நல்லா தானே எழுதியிருந்த நீங்கள். நல்லா நல்லா இருக்கிறது. சிறப்பு நேசக்கா,
நன்றி. எழுத இல்லை, ராத்திரிகள் போய் எழுதலை. இப்பதான் வந்து இந்த தலைப்பை வச்சு வலிய வச்சு எழுதினேன்.
மிக சிறப்பு. சிவதர்சினிக்கும் வாழ்த்துக்கள். ஜெயாக்காவின் முள்ளிவாய்க்கால் நினைவின்ற அந்த கவிதையும் மிகச் சிறப்பாக இருந்தது. மூவருக்குமே வாழ்த்துக்கள். தொடருங்கள்.
வணக்கம் அனுமோகன், அனைவருக்கும் வணக்கம். நான் பத்மினி கமலாந்தன்.
வாங்க வாங்க, வணக்கம்.
நீங்க நலமா இருக்கிற அவனை எல்லாருக்கும் பிரார்த்தித்துக் கொண்டு சிவதர்ஷினி அவர்களின் கவிதையை கேட்டிருந்தேன். மற்றது அவற்ற கவிதை வந்து 2151வது கவிதை சிவதர்ஷினின்ற. ஜானடேசன் அவர்கள் முள்ளிவாய்க்கால் பற்றியும் சாதனை பற்றியும் நேற்றையான முன்றையான சேர்த்து சொல்லியிருந்தார். அவருக்கும் வாழ்த்துக்கள். நேவிஸ் பிலிப் அவர்கள் வலியை பற்றி கூறியிருந்தார். 442வது கவிதை. அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் எத்தனையாவது நினைவு நாள் பத்மினி?
16.
வடிவா வடிவா கேட்டுக்கொண்டுதான் இருந்திருக்கிறீங்களே எல்லாம்
நாலாவது அக்கா.
இல்ல, அது 9ஆம் ஆண்டுல இருந்து தானே தொடங்கினது.
கவிதை.
அப்ப அது தெரியும்.
நன்றி.
அவர் ரெண்டு வச்சுக்கிறேன்.
வடிவா கேட்க எல்லாம் முதல்ல தெரியும். 9ல இருந்து கணக்கு பாக்குறது 15 வரைக்கும்.
சரி, செல்வியக்கா ஒரு தடவை மெசேஜை பாருங்க உங்களோட ஃபோனில். நன்றி. நிறைவுக்கு வருகின்றது தினக்கவி.
வாணி, நானும் ஒருக்கா சொல்லுறேன்.
வாணி, நாங்களும் இங்க இருக்கிறோம்.
ஓம்.
அதுதானே.
இன்றைக்கு நானும் கேட்டிருந்தேன் தினக்கவி. மூவருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள்.
ஜியாக்கா என்ன மெல்லிய குரலா கேட்குது, உஷாராக கொஞ்சம் வாசிச்சா நல்லா இருக்கும். சுவாமில்லையோ தெரியல,
எனக்கு பேசுவோம் இல்லாமல் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியாது. நான் இதுமெல்ல இருக்கிறேங்க தொண்டையில்.
எனக்கு தெரியாதக்கா. நான் எனக்கு நேரம் இல்லையாக்கா, நான் கேட்குற பகல் நேரம் எனக்கு வேலைக்கு போயிடுவேன்.
ம். நான் இப்போ ஒரு மாதமாக ரேடியோவில் இந்த நிலைமையெல்லாம் இருக்கிறேன்.
இடையிடையா வந்து போகிற நீங்கள். நான் கவிதை வாசிக்க தான் உங்களுக்கு கொஞ்சம் இந்த இதாக உடல்நிலை சரியில்லைன்ற மாதிரி தெரியுது. சுகம்பர வாழ்த்துக்கள் அக்கா. எடுத்து கதைக்கிற காலங்கள் முடிஞ்சது தானே அக்கா, எல்லாரும் பிஸியான ஆக்களா போனோம், அதனால மன்னிச்சு கொள்ளுங்க. கேட்குற நேரங்களில் வந்து போகக்கூடியதா இருக்கும். மற்றும்படி யார் கோவிச்சாலும் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, என்ற எங்களோட பணிகளும் இருக்கிறபடியா ஒன்றும் செய்ய இயலாது. ஆமாம், நான் வீட்டில் நிற்கிற நேரம் இணைந்து கொள்ளுவேன். அப்போ காணக்கூடிய நிகழ்வுகளை பேசிக்கொள்ளுவேன். அவ்வளவுதான். நாம் நீங்கள் சுகம்பெற வாழ்த்துக்கள். இணைஞ்ச மூவரும் கவிதைகளோட தேனி கவிதை சொன்னார், பலி சொன்னார், நீங்கள் முள்ளிவாய்க்கால கொண்டு வந்திருக்கிறார். மூவருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வாணிக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணி.
ஓ வணக்கம்.
நானும் 3 கவிதைகளையும் கேட்டிருந்தேன். சிறப்பான வாழ்த்துக்கள். அழகான வரிகள், 3 வரிகளும் 3 பக்கமாக அந்த முக்கோணமாக அந்த 3 விடயங்களை சொல்லியிருந்தார்கள். தொடர்ந்து வரும் மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி வணக்கம். ஜெயமலர் அவர்கள் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூன்று பேர் கவிதை, 4 கவிதை இல்லாம 4 கவிதைகள் 3 பேர் சொல்லியிருந்தார்கள். சிறப்பான வாழ்த்துக்கள் அனைவருக்கும். கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
என்ன 4 கவிதைகள் 3 பேர் சொல்லியிருந்தார்களா?
இல்ல, ஜெயநடேசன் அவர்கள் 2 நேற்றையான் கவிதையும் சேர்த்து தந்தார்.
ரெண்டு.
ஆ சரி, ஓகே ஓகே.
அப்ப 4 கவிதை, அப்ப 3 பேர் தந்தார்கள். 4 கவிதை கேட்டிருந்தேன்.
கட்டிக்காரு, வாழ்த்துக்கள். நன்றி நன்றி வணக்கம். நேற்று அரசு தந்ததரா.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி வணக்கம். நேரம் 9:33 நிறைவுக்கு வருகின்றது. தினக்கவி இப்பொழுது இளையவர்களின் வாசி.